கண்டிப்பா அதான் சொல்ப தம்பி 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 இல்ல இல்ல தம்பி சரி சொல்லுங்க

சரி நான் பேசுறேன் நன்றி இப்போ இப்போ வந்து ஜனவரி மாசம் இது வந்து லோன் சாங்க்ஷன் ஆச்சு அது திரும்ப பில்டிங் தொடங்குறக்கே நாலு மாசம் ஆச்சு ஏன்னா நாங்க வந்து அந்த பிக்ஸ்ட் டெபாசிட் போட்டு தான் நம்ம ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு ஏப்ரல் மேல இருந்து தான் நாங்க பில்டிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம் இப்போ அஞ்சு வருஷம் தாமதம் ஆனதுனால பழைய இன்ஜினியர்ஸ் பழைய ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் ஆர்கிடெக்ட்ல இருந்து எல்லாருமே கொண்டு வரது பெரும் பாடா இருந்துச்சு ஸோ அதெல்லாம் பேசி சில பேர் வந்திருக்காங்க சில பேர் வரல அப்படிங்கிறப்ப புது ஆட்களை நியமிச்சு இப்ப பேங்க் உள்ள வந்துட்டதுனால பேங்க் சட்ட விதிகளுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு வழக்குகள் பாக்கணும் அந்த எல்லா விஷயங்களும் சரி செஞ்சு இப்ப கடந்த மூணு மாசமா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு நவம்பர் டிசம்பர் மழைக்கு முன்னாடி வெளிக்கட்டமைப்பை முடிச்சிடணுங்கிறதா இப்ப திட்டமா இருக்கு சோ அதுக்கான வேலைகள் பாஸ்டா போயிட்டு இருக்கு அவங்க கொடுத்துருக்க டேட் மார்ச் மார்ச் குள்ள முடிச்சிடும் சொல்லியிருக்காங்க சோ அதுக்கான எவ்வளவு செலவு குறைக்க முடியும் எவ்வளவு வேகமா முடிக்க முடியுமோ அதுக்கு தேவையான எல்லா முடிவுகளும் எடுத்துட்டு இருக்கும் கண்டிப்பா

அதான் அவங்க மார்ச் தான் கொடுத்திருக்காங்க ஆமா சொல்லிருக்காங்க எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காவும் இருக்கு சோ அது அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம் இப்ப கமல் சார் வெளிநாடு போயிருக்காங்க வந்ததுக்கு தொடர்ந்து பேசுவோம் அடுத்து ரஜினி சார் மீட் பண்ணனும் எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கறதா அது ஒரு முயற்சி ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ரஜினி சார் கொடுத்த ஐடியா தான் அது அது கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால அதுக்கு சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு தொடரும் அதுக்கு ஒரு பிளானிங் ஒரு பெரிய டைம் ஆகும்

அது ஒவ்வொரு ஆயிரம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கோம் திரும்ப ரிப்பீட் நான் கமல் சார் குடுத்திருக்காங்க பல தடவை சொல்லிட்டோம் பட் மறுபடியும் நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு ஏன்னா அவங்களால இந்த மாதிரி பொதுக்குழுக்கு வர முடியறது பட் ஒரு சங்கம் சார்ந்த எந்த ஒரு விஷயம் தேவைனாலும் முதல்ல வந்து நின்று கை கொடுத்து அதை சேர்ந்து இல்லையா அது வந்து ஒரு பெரிய விஷயம் ஏன்னா எல்லாரும் இங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களுக்கு இந்த இது இது சார்ந்த ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு தேவைகள் வந்துட்டே இருக்கு அதை ஹேண்டில் பண்ணிட்டே இருக்கும் ஆனால் நாங்கள் ஒரு விஷயம்னு போய் நிற்கும் அவங்க உடனே அதுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்றதும் உடனே கை கொடுத்து ஹெல்ப் பண்றதும் அதுதான் பெரிய உற்சாகம் அளிக்குது எல்லாருக்கும் சரத்குமார் சார் இல்ல இப்ப இல்ல இல்லை ஒரு விஷயம் ராதாரவி சார் இல்லை அங்கே சரத்குமார் சார் இல்லைங்கிறது ஏன் என்ன என்பது இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை ஏன் அவங்க நாங்கள் உள்ள வந்தது எதுக்காக நடவடிக்கை எடுத்தோம் போனேன்னு கோர்ட்டு மூலிமா கேஸ் போச்சு அதன் மூலியமா அவங்க வெளியே போனாங்க என்பது உங்களுக்கு தெரியும் திருப்பி இப்போ கேட்கறதுனால சொல்கிறேன் பாக்கியராஜ் சார் வந்து திருப்பி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா பாக்கியராஜ் கூட சேர்ந்து ஒரு இரண்டு உறுப்பினர்கள் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நாங்கள் எல்லாரையும்

நன்றி <laughs>